அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி அரேபியாவின் தெற்கு பிராந்தியத்தின் அசிர் மாகாணத்தின் இயற்கை அழகு நிறைந்த ஒரு நகர்தான் அபுகா நகரமாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு சவுதி அரேபிய தெற்கு பிராந்தியத்தின் கல்வி மேம்பாட்டிற்காக அப்போதைய அரசின் முன்னாள் அரசர் அப்துல்லாஹ் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவர்களின் பரிந்துரையின்படி தலைநகர் ரியாத்தில் அமைந்துள்ள இமாம் முஹம்மது இப்னு சவுத் இஸ்லாமிய பல்கலைக்கழகம் மற்றும் கிங் சவுத் பல்கலைக்கழகம் ஆகியவற்றின் கிளை பல்கலைக்கழகமாக ஒன்றிணைக்கப்பட்டு இஸ்லாமிய சட்டம், அரபு மொழி, சமூக அறிவியல், கல்வியியல் போன்ற நான்கு கல்லூரிகளுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து தொடக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு வரை அரசராக இருந்த King Khalid bin Abdul Aziz ரஹிமஹுல்லா அவர்களின் பெயரால் ஆரம்பிக்கப்பட்டதே எமது மன்னர் ஹாலித் பல்கலைக்கழகமாகும். தற்போது இப்பல்கலைக்கழகமானது பொறியியல், மருத்துவம், கணினி அறிவியல் போன்ற நவீன துறைகளுடன் இருபத்தி ஆறு கல்லூரிகள், ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் மற்றும் அறுபத்தி ஓராயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்ட உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு கல்வி வழங்கும் அளவுக்கு விரிவடைந்து உள்நாட்டு மற்றும் உலக பல்கலைக்கழக தரவரிசையில் முன்னேற்றத்துடன் வெற்றி நடை போடுகிறது என்றால் மிகையாகாது. அல்ஹம்துலில்லாஹ். இவ்வாறு பல நாட்டு மாணவர்களும் கல்வி கற்கும் இக்கல்விக்கூடத்தில் முதன் முதலாக புலமை பரிசு திட்ட மாணவர்கள் உள்வாங்கப்பட்ட வரிசையில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தொடக்கம் இலங்கை மாணவர்களும் பல கல்வி அடைவுகளை அடையும் கனவுகளோடு உள்நுழைய ஆரம்பித்தனர். இந்த அடிப்படையில் இலங்கை மாணவர்களின் கல்வி அடைவுகள் பல வகையிலும் பல துறைகளிலும் முன்னேற்றம் அடைந்து கொண்டே செல்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை மொத்தமாக இலங்கையின் பல பாகங்களைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு மாணவர்கள் இளமானி, முதுமானி மற்றும் கலாநிதி பட்டப்படிப்புகளுக்கான நுழைவுகளை பெற்று தத்தமது கற்கை நெறிகளை முடித்தும் இன்னும் சிலர் கற்றுக்கொண்டும் இருக்கின்றனர். இதுவரை டிப்ளோமா கற்கை நெறியை இருபது பேரும், கலைமானி பட்டப்படிப்பை பன்னிரண்டு பேரும், முதுமானி பட்டப்படிப்பை ஒருவரும் முடித்திருப்பதோடு ஏனையவர்கள் தத்தமது கல்லூரிகளில் தமது கல்வியை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பட்டம் பெற்ற மற்றும் கற்றுக்கொண்டிருக்கும் மாணவர்களின் விவரங்கள் பின்வருமாறு.
لنا هذا عدلك فاض علينا، أبناؤك نحن وما كنت إلا القلب لنا والعينا، أبناؤك نحن وما كنت إلا القلب لنا والعينا.
قد كانت دنيانا ليلا لا يؤذن يوما برحيل، ففرشت لنا الأرض ورودا وسلكت بنا كل سبيل، ونشرت النور فأبصرنا بل كنت لنا خير دليل. يا جامعة الخير أتينا نروي عنك ونقضي الدين، هذا فضلك قد ضل لنا، هذا عدلك فاض علينا. أبناؤك نحن وما كنت إلا القلب لنا والعينا، أبناؤك نحن وما كنت إلا القلب لنا والعينا. قد كانت دنيانا ليلا لا يؤذن يوما برحيل، ففرشت لنا الأرض ورودا وسلكت بنا كل سبيل، ونشرت النور فأبصرنا بل كنت لنا خير دليل. يا جامعة الخير أتينا نروي عنك ونقضي،
ஆக இப்பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்று வெளியாகுவது மாத்திரமன்றி கற்ற கல்வியை சகல துறையிலும் பயனுள்ளதாக மாற்றும் விதத்தில் நாட்டுக்கும் சமூகத்திற்கும் சேவைகளை வழங்கும் சமூக அக்கறையுள்ள பிரஜைகளாக வல்ல அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. இவ்வாறான பல அடைவுகளுக்கு காரணமாக அமைந்த வல்ல அல்லாஹுவுக்கு நன்றிகளை தெரிவிப்பதோடு புலமை பரிசில் வழங்கிய சவுதி அரேபிய மன்னர் மற்றும் இளவரசர் ஆகியோருக்கும் மன்னர் ஹாலித் பல்கலைக்கழக வேந்தர் மற்றும் வெளிநாட்டு புலமை பரிசில் நிர்வாக உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
لنا الأرض ورودا وسلكت بنا كل سبيل، ونشرت النور فأبصرنا بل كنت لنا خير دليل.